கலந்து நான் முப்பத்தறிவன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூண்
போற்றி. ஓம் மகேஸ்வரியே போற்றி. ஓம் சாய்ராம். நற்பவி. நான் மாரிமா சரவணன். குலதெய்வ வழிபாடை பற்றி வீடியோ பதிவு கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று நான் குலதெய்வ வழிபாடு செய்தேங்க காலையில். அதை தான் வந்து ஒரு வீடியோ பதிவாக எடுத்து உங்களுக்காக கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். குலதெய்வத்தின் வழிபாட்டின் முக்கியத்துவம் என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அதோட பௌர்ணமி அன்று கன்னிமார்களுக்கு மஞ்சளில் அர்ச்சனை செய்து பூஜை செய்திருக்கேங்க. அதுவுமே வந்து வீடியோ பதிவில் தொடர்ந்து வரும். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம் என்னன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கும் மறந்துடாதீங்க. எங்களுடைய குலதெய்வம் மணப்பாக்கம் கன்னியம்மன், சப்த மாதர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, மணப்பாக்கத்தில் குடிக்கொண்டு இருக்கிறாள் எங்களுடைய குலதெய்வம். என்னுடைய அம்மா வீட்டுப்படி குலதெய்வம் என்பது முனுசாமின்னு சொல்லுவாங்க. அம்மா வீட்டு வழிபாடு வந்து உருவம் இல்லாமல் நான் நம்ம வந்து மண்ணால் பிடிச்சு வச்சு அப்படி தான் வந்து அங்கே வழிபாடு செய்வாங்க.
நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னோடய மாமியார் சொன்னது என்ன அப்படின்னா, நம்மளுடைய குலதெய்வம் எங்கே அத்தை அப்படின்னு நான் கேட்டதுக்கு, மணப்பாக்கத்தில் இருக்கிற கன்னியம்மன் தாம்மா நம்ம குலதெய்வம். குறைஞ்சது வருஷத்தில் ஒரு நாள் தாங்க நாங்கள் போயிட்டு வருவோம். மற்றபடி வீட்டில் வந்து விளக்கேற்றி நாங்கள் பூஜை பண்ணுவோம். இப்படி தான் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாளுக்கு அப்புறம் வந்து எனக்காக வந்து குலதெய்வத்தை நம்ம வீட்டில் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆரம்பித்தேன். குறைஞ்சது இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னா அம்மாவுக்கு ஒரு விளக்கு ஏற்றுறது இப்படி தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆகுதுங்க. இந்த ரெண்டு மாதத்துல தான் நம்ம குலதெய்வத்துக்குன்னு ஒரு நாள் வந்து தனியாக ஒதுக்கி, அது வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நேரம், ஏன்னா எல்லோரும் வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க, அந்த வேலை நாட்களில் வந்து உங்களுக்கு லீவு போட்டு பூஜை பண்ண முடியாது அப்படின்னா அந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து குலதெய்வத்துக்கு ரொம்ப உகந்த நாள்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா அமாவாசை அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வந்து குலதெய்வ வழிபாடு மிக சிறந்த ஒரு வழிபாடு. அதாவது பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமியாகவும் பௌர்ணமியில் பூஜை செய்யலாம். ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையில் பூஜை செய்கிறது அதீத பலனை தரும்னு சொல்லுவாங்க.
நமக்கு பிடிச்ச மாதிரி இஷ்ட தெய்வம் இல்லை உங்களுக்கு இன்னும் வே வேறு சில நிறைய சாமிகளெல்லாம் பிடிச்சி நீங்கள் வழிபாடெல்லாம் செய்வீங்க. அந்த தெய்வத்தின் அருளும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு செய்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து அந்த தெய்வத்தோட அருளே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பாபாவே ஒரு முறை சொல்லியிருக்காரு, பாபாவை பார்க்க ஒருத்தர் போகும்போது நீ உன்னோட முதல்ல உன்னோட குலதெய்வத்தை போய் பார்த்து வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் நீ என்னை வந்து பாரு அப்படின்னு பாபாவே சொல்லுவாருங்க. அந்த அளவுக்கு குலதெய்வத்தோட மகிமை வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
நமக்கு குலதெய்வம் இல்லைங்க, எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க, என்ன தெய்வம்னே எனக்கு தெரியலங்கன்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு வழி, அதாவது குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு என்ன என்னுடைய குலதெய்வமாக நினச்சி வழிபாடு செய்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வழிமுறை என்ன அப்படின்னா, ஒரு சொம்பு, பித்தளை சொம்பு எடுக்கணும். கண்டிப்பாக பித்தளை சொம்பு. அப்படி இல்லைன்னா பஞ்சலோகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பஞ்சலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பாக இருந்தால் இன்னும் கூடுதலாக நம்மளுக்கு அந்த தெய்வத்தோட ஆகர்ஷணத்தை நமக்கு வாங்கி தரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பாத்திரம், அந்த சொம்பை எடுத்து சுத்தமாக அதை தலை தேய்ச்சி எடுத்து மஞ்சள் குங்குமம் வைத்து சுத்தமான தண்ணீரை விட்டு மஞ்சள் குங்குமம் அதில் வேப்பிலை அல்லது பூ இதை இதை வைத்து பூஜை ரூமில் அந்த சொம்புக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது அந்த சொம்பில் வந்து குலதெய்வம் கண்டிப்பாக ஆகர்ஷணமாக இறங்குவாங்க அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. இதை நான் சொல்லலைங்க, நிறைய பேர் சொல்லி நம்ம எல்லாருமே வந்து வழிபாடு செய்துக்கிட்டு இருக்கோம். குலதெய்வம் இருக்குங்க, எனக்கு இப்போ ஃபோட்டோவாக இருக்குது, இல்லை நாங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்கிறோம்னு நினைக்கிறவங்களும் ஒரு சிலர் வந்து அந்த இந்த மாதிரி சொம்பு வைத்து வழிபாடு செய்கிறவங்க இருக்காங்க. ஒரு சில நாள் நானுமே கூட அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு என் அம்மா இவங்க தான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வந்து அம்மாவை நேரடியாக இந்த மாதிரி வ வர வைத்து பூஜை செய்யணும் அப்படின்னு தான் நான் ரொம்ப ஆசைப்படுவேன். ஒரு அம்மா வந்து நேற்றுக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க போல், அதாவது அவங்களுடைய ஜாதகத்திலேயே அவங்களுக்கும் அவங்களுடைய மகளுக்கும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னு வந்து ஜோசியத்தில் வந்து சொல்லிட்டாங்க. என்னம்மா பண்ணுறது, நானும் வந்து குலதெய்வ கோவிலுக்கு போகிறேன் வரேன், பூஜைகள் எல்லாம் செய்கிறேன், ஆனால் எனக்கு வந்து குலதெய்வத்தோட அருளை வாங்குறதுக்கு எனக்கு தெரியலம்மா, அதற்கு என்ன ஏதாச்சும் ஒரு வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க கோவிலுக்கு போகிறாங்க, குலதெய்வத்தை வணங்கியுமே உங்களுக்கு அந்த அருள் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இது பித்ருடைய தோஷமாக கூட இருக்குங்க. இறந்த இறந்தவங்கள உங்கள் வீட்டில் யாராச்சும் இறந்து போயிருப்பாங்க, அவங்கள நீங்கள் நினச்சி அவங்கள மனசார நீங்கள் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அமாவாசை தோறும் வந்து பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து அவங்களோட நினைவாக வந்து அவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு வ சமைச்சு வச்சு நீங்கள் வந்து வழிபாடு கண்டிப்பாக செய்யணுங்க. பித்ருவோடைய வழிபாடும் குலதெய்வத்தோட வழிபாடும் நமக்கு அவ்வளோ அனுகிரகத்தை கொடுக்கும். எப்போவுமே வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா தெய்வத்தை விட இவங்க ரெண்டு பேரோட வழிபாடு தான் நம்மளை வழி நடத்தும். ஞாயிற்றுக்கிழமை தான் தெய்வங்களுக்கு ரொம்ப உகந்த நாளுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அதிகமாக அதை பயன்படுத்தவே மாட்டோம்னு கூட சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை எந்த அளவுக்கு உகந்த நாளோ, செவ்வாய்க்கிழமை எந்த அளவுக்கு உகந்த நாளோ, அது போல் ஞாயிற்றுக்கிழமையும் பூஜை செய்யறதுக்கு உரிய ஒரு சிறப்பான ஒரு நாளுங்க ஞாயிற்றுக்கிழமை. அப்படின்னா இப்போல்லாம் எனக்கு ஞாபகம் வர்றது காலையில் எந்திரிச்சதும் முதல்ல குலதெய்வ வழிபாடை செஞ்சிடணும். இப்போ வந்து நம்ம சூரிய வழிபாடும் நான் செஞ்சிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அதனால் காலையில் ஆறு டு ஏழு சூரிய வழிபாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தோட வழிபாடு தான். குலதெய்வத்துக்கு ரொம்ப நம்ம மெனக்கடணும்னு கூட அவசியம் இல்லைங்க. அந்த அம்மாவை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி
உங்களுடைய தெய்வம் என்னவோ, ஏன்னா எல்லாருடைய குலதெய்வம் வந்து கன்னியம்மனாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் கன்னியம்மனை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வழிபாடு வழிபாடு செய்வாங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மணப்பாக்கம் கோயிலுக்கு போனோம் அப்படின்னு வைங்களேன், அம்மாவை வணங்குறதுக்கு எங்கெங்கேருந்தெல்லாம் வருவாங்க. அவங்களுடைய குலதெய்வம் வேறு ஏதாவது ஒரு சாமியாக இருந்தால் கூட கன்னியம்மாவை பார்க்குறதுக்கு, கன்னியம்மாவை வணங்குறதுக்குனே வருவாங்க. மணப்பாக்கம் கன்னியம்மாவை எல்லாருமே வழிபாடு செய்யலாம். ஏன்னா அவங்க சப்த மாதர்கள்னு சொன்னேன் இல்லையா, அவங்க யார் யாருடைய உருவத்தில் வந்திருக்காங்க அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நீங்கள் அசந்து போயிடுவீங்க. நான் வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கன்னியம்மனோட வர்ணிப்பு பாடல் வந்து வச்சுருவேன். ஞாயிற்றுக்கிழமைனா காலையில் எனக்கு அது ஓட ஆரம்பிச்சிரும். அது ஓடிட்டே இருக்கும்போது அம்மாவை அப்படியே எனக்கு நேரில் வந்து காட்சி கொடுக்குற மாதிரி இருக்குங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக திருப்தியாக இருக்கும். பிரசாதமாக கண்டிப்பாக வெத்தலை பாக்கு பழம் எப்போவுமே வந்து நான் இளநீர் வச்சு வழிபாடு செய்வேன். இன்றைக்கி என்னமோ தெரியல, எனக்கு பொங்கல் பண்ண மிளகு பொங்கல் வச்சு வழிபாடு செய்யின்ற மாதிரி எனக்கு மனசில் ஓடிட்டே இருந்தது. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு சுட சுட பொங்கல் வச்சு சட்னி வச்சு நெய்வேத்தியம் நம்ம கையில் என்ன இருக்கோ ஒரு அவல் கடலை வச்சு ஒரு வெத்தலை பாக்கு வச்சு கூட நெய்வேத்தியமாக தாராளமாக நீங்கள் பண்ணிடலாம். கற்பூரம் ஏற்றி சூரிய பகவானை மனசார நினச்சிக்கிட்டு எப்போவுமே தொடர்ந்து என் குலதெய்வத்தை நான் வணங்கிட்டே இருக்கணும். இது மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம் வந்து எனக்கு அமையணும் அப்படின்னு எப்போவுமே அவருக்கு தீ தீபதூபமெல்லாம் வந்து அவருக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு ஆரத்தி எடுப்பேன். சப்த மாதர்கள் யாருடைய உருவத்திலிருந்து எப்படி வந்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? பிராமி, அதாவது முதல்ல இருக்கிறவங்க வந்து பிராமி என்ற பெயர் கொண்டவள். அவள் பிரம்மா சரஸ்வதி இவங்க ரெண்டு பேரோட உருவமாக தான் வந்து பிராமி வந்திருக்காங்க. இவங்களை வணங்கணும் அப்படின்னா நல்ல புத்தி கூர்மையோட படிப்பில் சிறந்து விளங்குவாங்க பிராமியை வழிபாடு செய்தா. இரண்டாவதாக மகேஸ்வரி தாயார். மகேஸ்வரி தாயார் வந்து சிவபெருமானுடைய அம்சமாக விளங்குறாங்க. இவங்களை வழிபாடு செய்தோம் அப்படின்னா அதிகப்படியான அந்த கோபம் வந்து சட்டு சட்டு சட்டுன்னு வரும் பாருங்க ஒரு சிலருக்கு. அவங்க வந்து பிரா மகேஸ்வரி தாயாரை வணங்கிட்டே வந்தாங்கன்னா அந்த கோபம் எல்லாம் நீங்கி சாந்தமான ஒரு குணம் வந்து அவங்களுக்கு வரும். மூன்றாவதாக கௌமாரி. கௌமாரி யாருடைய அவதாரம் என்று தெரியுமா? முருகப்பெருமானுடைய அவதாரங்க. சஷ்டி அப்படின்னு கூட சொல்லுவாங்களா இந்த தாயாரை. செவ்வாய் திசை நடக்கிற நேரத்தில் இந்த செவ்வாய் புத்தின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் ரொம்ப சிரமத்தை அவங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை வீடு நிலம் வாங்குறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கௌமாரியை வணங்குவது மிக சிறந்த ஒரு பலனை தரும்னு சொல்லுவாங்க. நான்காவதாக வைஷ்ணவி. வைஷ்ணவி தாயார் வந்து விஷ்ணு பகவானுடைய அம்சங்க. சகல செல்வத்தையும் தரக்கூடியவள் தாங்க வைஷ்ணவி. ஐந்தாவதாக வராகி அம்மன். வராகி அம்மன் வந்து சக்தி, ஹரி, சிவன், அதாவது சக்தியின் வடிவமாகவும் லலிதாம்பிகை தாயாருக்கு படைத்தளபதியாக விளங்குகிறாள். அதோட வராகமூர்த்தி விஷ்ணுவின் அம்சமாக முக அமைப்பு உடையவள்.
சிவனின் சொரூபமாக மூன்று கண் இருக்குமா வராகிக்கு. இப்படி மூன்று தெய்வங்களின் சக்தியை உள்ளடக்கியவள் தான் வராகி. அதனால தான் இவளை வழிபாடு செய்தோம் அப்படின்னா சகலவித நன்மையும் வந்து நம்மை சேரும், எதிரிகளின் தொல்லை வந்து நம்மை விட்டு விலகும், பில்லி சூனியம் ஏவல் என்ற தொல்லையிலிருந்து நம்ம விடுபடலாம். எதிரிகளே இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து நமக்கு கொடுக்கிறாள் வராகி அம்மன். ஆறாவதாக இந்திராணி. இந்திராணி இந்திரனின் அம்சமாக நமக்கு வந்து காட்சி கொடுக்கிறாள். இவளை வணங்க மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு நிறைஞ்சு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழாவதாக சாமுண்டி தேவிங்க. சாமுண்டி தேவி ஈஸ்வரன் ஈஸ்வரி, இவங்க ரெண்டு பேரோட அம்சமாக வந்து சாமுண்டி தேவி வந்து நமக்கு காட்சி கொடுக்கிறாள். இவங்க ஏழு பேரையும் சப்த மாதர்களை நம்ம வணங்கி கொண்டே வர சகல நன்மையும் பெற்று சகல செல்வத்தோடு வாழ்வது நிச்சயமான ஒரு உண்மை. சென்ற வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி இல்லையா, பௌர்ணமி அன்று குலதெய்வ வழிபாடு மிக சிறந்ததுன்னு சொன்னேன். அதனால் எனக்கு வந்து கன்னியம்மாவுக்கு கன்னிமார்களுக்கு மஞ்சள் நிறத்தவள் இல்லையா கன்னிமார்கள்னு சொல்லுவாங்க. அதனால் எனக்கு மஞ்சளில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு முதல் முறையாக செய்தேன். செய்ததற்கு பலன் கை மேலே எனக்கு கொடுத்தாங்க. அவ்வளோ ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்தாங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அவங்க என்ன எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்கன்றதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த கன்னியம்மன் ஃபோட்டோ வந்து நான் கூகுளில் பிரிண்ட் எடுத்து ஃப்ரேம் போட்டு கொண்டு வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எங்கேயுமே இருக்காது. எனக்கு இந்த வீட்டுக்கு க கட்டி நான் உள்ளே கொண்டு வரும்போது அம்மாவோட தாங்க நான் வீட்டுக்கு வந்தேன். இதை மஞ்சள் எடுத்திருக்கேங்க, நார்மல் மஞ்சளை தான். அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஜவ்வாது போட்டு வாசனைக்காக கலந்து வச்சுக்கிட்டேன். பிரசாதம் ரொம்ப பெரிய விஷயம்லாம் பண்ணலங்க. அவல் போட்டு கொஞ்சம் பாயசம் பண்ணிவிட்டு வெத்தலை பாக்கு பழம் ஒரு கனி வச்சுருக்கேன். அன்று வெளியவும் வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்யணும்னு நினச்சேன். ஆனால் வந்து சரியான மழை, அதனால் வெளியே என்னால் செய்ய முடியல. சரின்னு உள்ள வரைக்குமாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து முதல் முறையாக பௌர்ணமி அன்னைக்கு மஞ்சள் அர்ச்சனை செய்தேன். எந்த ஒரு பூஜை செய்தாலும் நம்ம முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை மனசார நினச்சிக்கிட்டு நான் முத முதல்ல செய்ய போகிறேன் பிள்ளையாரப்பா, அம்மாவோட அருளை எனக்கு வந்து பெற்றுக் கொடுங்கன்னு பிள்ளையாரை வணங்கிட்டு நான் வந்து அம்மாவோட காயத்ரி மந்திரம் வந்து நோட்டில் எழுதி வச்சுருப்பேன். ஏழு பேருடைய காயத்ரி மந்திரம். அந்த காயத்ரி மந்திரம் படிச்சுட்டு நூற்றி எட்டு சப்த மாதர்களுடைய போற்றி அதை சொல்லி வந்து மஞ்சளால் அர்ச்சனை செய்தேன். காயத்ரி மந்திரம் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அதை நீங்கள் பார்த்து கண்டிப்பாக படித்து பயன் பெறணும், சரிங்களா? சப்த மாதர்களே கன்னிமார்கள், அதாவது திருமணமாகாதவர்கள் இல்லையா இவங்க ஏழு பேரும். அதனால் மஞ்சளுக்கு உரிதானவர்கள்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மஞ்சளில் நம்ம அவங்களுடைய பேரை சொல்லி நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்யும்போது இந்த இந்த மஞ்சளை நம்ம தினமும் பயன்படுத்தணும். திருமணம் ஆகாதவர்கள் அம்மாவோட பேரை சொல்லி தினமும் இந்த மஞ்சள் வச்சுக்கிட்டே வர கூடிய விரைவில் த மனம் போல மாங்கல்யம் அமையுங்க. அதோட வெளியே போகும்போது வரும்போதில் நம்ம குலதெய்வம் நம்ம கூடவே வர்றது போல் வெளியே போகும்போதெல்லாம் அந்த மஞ்சள் கொஞ்சம் நெத்தியில் வச்சுக்கிட்டு போங்க. அவ்வளோ அனுகிரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
கன்னிமார்களுடைய சப்த மாதர்களுடைய நூற்றி எட்டு போற்றி வந்து ஒரு புத்தகம் வந்து வச்சுருக்கேங்க. இதை வச்சு நான் வந்து படித்து அர்ச்சனை செய்துக்கிட்டே வந்தேன். அப்போ நடந்த ஒரு நிகழ்வை வந்து சொல்கிறேன், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், கேளுங்க. நான் வந்து பிராமியை போற்றி, மகேஸ்வரியை போற்றி, கௌமாரியை போற்றி, வைஷ்ணவியை போற்றி, வராகியை போற்றி, இந்திராணி தேவியை போற்றின்னு சொல்லி இந்திராணி தேவியோடைய மந்திரம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு கரெக்டாக அந்த லைன். அதை படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஒரு வரி வந்து அந்த வரி அப்போல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்கலை, அப்புறமா நடந்ததை தான் நான் வீடியோ பதிவாக கொடுக்குறேன். அதில் வந்து ஆடி அருள்பவளே போற்றின்னு சொல்லும்போது இந்த தாயாருக்கு மேலே இருக்கிற, அதாவது இந்திராணி தாயாருக்கு மேலே இருக்கிற இந்த பூ இப்படி ஷேக் ஆச்சுங்க, இப்படி ஷேக் ஆச்சு. நான் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன்னு சொல்லலாம். என்னங்க இது, நான் உடனே ஹஸ்பண்ட் பின்னாடி தான் இருந்தார்ல, அவருக்கு ஒரு குரல் கொடுக்குறேன், எங்க இங்கே இந்த பூ வந்து கீழே விழலை, இப்படி டான்ஸ் ஆடுதுங்க ஆடுதுங்க அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு பதட்டமும் பயமும் வந்துருச்சுங்க. அந்த வார்த்தைக்கு அவ்வளோ மகிமைங்க. ஆடி அருள்பவளேன்ன மாதிரி அந்த பூ இப்படி ஒரு ஒரு ஸ்லிப்பு மாதிரி கொடுத்துச்சு. இதில் இன்னொரு விஷயம் ஒன்று நடந்தது. என்னென்னா, இந்த கிட்டத்தட்ட இந்த புத்தகம் வாங்கி பத்து வருடங்கள் ஆகுதுங்க. இந்த புத்தகம் பாருங்கள், அதோட நிலைமையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு இவ எல்லா சாமியோடைய நூற்றி எட்டு போற்றியும் அதில் இருக்குது. எங்கே இருந்தது, எங்கே வாங்கினேன்னு கேட்டால் இன்னும் அசந்து போயிடுவீங்க. வடபழனி முருகன் கோவிலில் தான் வந்து நான் இந்த புத்தகம் வாங்கினேன். அதில் ஒரு பேஜ் கிழிஞ்சு இருந்தது போல். நான் கரெக்டாக ப படிக்கணும்னு எடுக்கும்போது ஒரு தவறி ஒரு பேஜ் கீழே விழுந்தது. அப்போ நான் கவனிக்கலை. பூஜை பண்ணிகிட்டே இருக்கும்போது கடைசியாக தான் கவனிக்கிறேன். இங்கே பாருங்களேன், வேலுடைய போற்றி இருக்கிற பேஜ் கரெக்டாக கழண்டு என்னுடைய அந்த பூஜை அந்த தட்டில் வந்து விழுந்துச்சு. முருகருக்கும் இந்த பூஜைக்கும் என்ன சம்மந்தம் சொல்லுங்கள்? எனக்கு வந்து அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், வேலுண்டு வினை இல்லைன்ற மாதிரி எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்ததுங்க. அந்த புத்தகம் வந்து என்னுடைய அண்ணி தான் முதல் முறையாக வச்சுருந்தாங்க. அண்ணி இதில் எல்லா சாமிகளுடைய போற்றிகள் வந்து நூற்றி எட்டு போற்றி கொடுத்துருந்தாங்க. அண்ணி எனக்கு இந்த புத்தகம் வேணும், எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்டேன்னா, வடபழனியில் முருகன் கோயிலுக்கு ஒரு முறை போனப்போ அங்கே தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த புத்தகம் வாங்குறதுக்குன்னே நான் வடபழனி முருகன் கோயிலுக்கு போனேன். அப்போல்லாம் முருகரோட அருமை ஆசையெல்லாம் எதுவுமே தெரியலங்க. போனேன், சரியான கூட்டம், சாமியை பார்க்க முடியல. சரி நம்ம வந்தது புத்தகம் வாங்க மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு புத்தகம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. என்னோடய கர்மா பாருங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ மோசமாக இருந்திருக்குன்னு. அவ்வளோ தூரம் போய் அந்த அப்பனை பார்க்கல. இவ்வளோ நாட்களுக்கு பிறகு இப்போ தான் முருகப்பெருமானுடைய அருள் வந்து நமக்கு புரியணும் அப்படின்னு நம்மளுக்கு கர்மா விதிச்சிருக்கு போல இருக்குது. முரு அதோட வேல்மாறல் வந்து காலையில் செய்ய முடியலன்றதுனால முருகர் வேற வந்து எனக்கு வேல்மாறல் இன்னும் படிக்கலையான்னு ஞாபகம் கொடுத்தனா மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதனால் உடனே வேல்மாறலும் எடுத்து படிச்சுட்டு பூஜையை ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்தது. ரொம்ப திருப்தியை கொடுக்கக்கூடிய பூஜையை நீங்களும் செய்து பயன் பெற வேண்டும். என் குலதெய்வமாகிய கன்னியம்மன் வழிபாடை பற்றி எனக்கு தெரிஞ்ச வரையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க.
போற்றி. ஓம் பிரம்மசக்தியே போற்றி.
வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓம் அன்னவாகினியே போற்றி.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணவும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க.
ஓம் அபயகரத்தாலே போற்றி.
நீங்களும் கன்னியம்மன் வழிபாடு செய்து பயன் பெறணும் அப்படின்னு நானும் அன்போடு கேட்டுக்கிறேங்க.
உங்களுடைய குலதெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. பொங்கல் வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. பெண் தெய்வமாக இருந்தால் ஒரு புடவை எடுத்து வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அவரவர்களுக்கு உரிய தெய்வத்தை, குலதெய்வத்தை வணங்குவது மிக சிறந்த ஒரு வழிபாட்டு முறை இது. அதுக்கப்புறம் தான் மீதி எல்லா தெய்வமும், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சவரை வழிபாட்டு முறையை சொல்லியிருக்கேன். வீடியோ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.